ஓம் சரவணபவ சண்முகா சரணம். சொந்த நிலம் வாங்க வேண்டும் என்ற கனவை நனவாக்கும் இரண்டெழுத்து மந்திரம். சொந்த வீடு நிலம் வாங்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கனவு. ஆனா சொந்த வீடு நிலம் வாங்க வேண்டும் என்ற கனவை நனவாக்கும் முருகப்பெருமானின் இரண்டெழுத்து மந்திரத்தை தெரிஞ்சுக்கோங்க. சொந்த வீடுன்றது நிறைய பேருக்கு கனவு தான். சில பேருக்கு அது பிடிவாதம். எங்க அம்மா அப்பா சொந்த வீட்டுல இல்ல, நானாவது சொந்த வீட்டுல அவங்கள உட்கார வைக்கணும். என் கணவன் மனைவி ரெண்டு பேரும் யோசிப்பாங்க, தம் பிள்ளைகள் சொந்த வீட்டுல வாழணும், நம்ம தான் வாழல. சில பேருக்கு அது தன்மானம். ஏன் அப்படி சொல்றேன்னா, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க மறைமுகமா நேரடியா, நீங்கெல்லாம் சொந்த வீடு வாங்கறதுக்கு எதுக்கு ஆசைப்படுறீங்க, இருக்கிறத வச்சு வாழ்ந்து சந்தோஷமா இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்றதே நம்ம சொந்த வீடு வாங்கிட்டா அப்படின்ற அவங்களோட மனதுக்குள் இருக்கும் கேள்விக்குறிதான். அது நமக்கு நிறைய இடத்துல அவமானமா இருக்கும். என்னடா இது, நம்ம சொந்த வீடு வாங்குறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க அதுக்காக ஒரு ஒரு ஸ்டெப் எடுக்கும் போதும், ஏன் உனக்கு இந்த தேவையில்லாத, அப்புறம் அந்த கடனை எப்படி கட்டுவ? சில பேர் சொல்லுவாங்க, ஹோம் லோன் போட்டு அழிஞ்சு போயிடாத, ஹோம் லோன் போட்டு இஎம்ஐ வாங்கி அப்படி சொல்லுவாங்களே தவிர, சரி அதற்கு மாற்று வழி என்ன அப்படின்னு நமக்கு சொல்லவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட நம்ம தன்மானத்தை சீண்டக்கூடிய, உனக்கு நான் வீடு வாங்குறது பிரச்சனையா, நான் வாங்குவேன், உனக்கு நான் வீடு கட்டுறது பிரச்சனையா, நான் கட்டுவேன் அப்படின்னு வைராக்கியத்தோட நிறைய பேர் இருப்பாங்க. சில பேரு நீ எப்படி வாழ்ற அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னு நிறைய பேரு அவங்க சொந்த தாய் தகப்பனார், சொந்த உறவினர்களே சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாம் மனசுல ஒரு வைராக்கியத்தோட இப்ப இருப்பீங்க. இந்த வீடியோ பாக்குற நிறைய பேரோட மனநிலையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சொந்த வீடு நான் வாங்கிடணும், அவங்க முன்னாடி நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நான் ப்ரூவ் பண்ணணும். நான் ஒண்ணு சொல்லட்டுமா, யாருக்கும் நம்ம எதையுமே ப்ரூவ் பண்ண வேண்டியதே இல்லை. இந்த வாழ்க்கைன்றது நமக்கு ஒரு வாய்ப்பு தான் தவிர, அதுல எவ்வளவு சந்தோஷமா நம்ம வாழணுமோ வாழ்ந்துடணும். சொந்த வீடு வாங்குவது மிகப்பெரிய விஷயமே கிடையாது, அது ரொம்ப சின்ன விஷயம். எப்போ அது சின்ன விஷயம்? நம்ம அதை ஆழமா நம்பும்போது, நம்மளால வாங்க முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். சந்தேகமே படக்கூடாது. நம்ம மேல நமக்கு சந்தேகமே வரக்கூடாது. எவ்வளவு வருஷம் ஆனாலும் சரி, என்னால வாங்க முடியும்.
நான் உழைக்கிறேன், நான் அதுக்கேற்ற மாதிரி உழைக்கிறேன், அப்புறம் ஏன் என்னால் வாங்க முடியாது? என்னால் நிச்சயம் ஒரு நாள் வீடு கட்ட முடியும், என்னால் நிச்சயம் ஒரு நாள் வீடு வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை நம்புங்க. நீங்கள் நம்பி இன்னொருத்தரையும் நம்புங்க. அதுதான் முருகன். சொந்த வீடு வாங்கும் பாக்கியத்தை தருபவன் முருக பெருமான். அந்த முருகனை மனதார நம்புங்க. நான் உன்னதான் நம்பியிருக்கேன். எப்படி அந்த முருகனை வேண்ட வேண்டும்? அவனை எப்படி நம்ம வழிக்கு கொண்டு வர்றது? நான் தினமும் அந்த முருகனை வேண்டிக்கிட்டு தான் இருக்கேன். சொந்த வீடு வாங்கணும்னு அவதிப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த முருகன் நம்மளை திரும்பி பார்க்கவே மாட்டேன்றானே, அவன் நம்ம பக்கமே திரும்ப மாட்டேன்றானே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்போம். அவனை எப்படி வசியம் பண்றது? அவனை எப்படி நம்மளை பார்க்கவே, நம்மளை திரும்பி பார்க்குற, என்னை திரும்பி பாரு முருகா, நான் உன்கிட்ட தான் கேட்குறேன், உன்கிட்ட தான் நான் பேசுகிறேன், என்னை பாரு, நான் உனக்கு உண்மையாக இருக்கேன் அப்படின்றத அவனை எப்படி திரும்பி பார்த்து சொல்ல முடியும்? அதுக்கு சில விஷயங்கள் இருக்கு. வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்குத்தான் சொந்த வீட்டின் அருமை புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. காணி நிலமாவது, காலி நிலமா ஒரு வெறும் நிலமாவது வாங்கிடணும், நமக்குன்னு ஒரு நிலமாவது இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பதிவுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். முருகனின் இரண்டெழுத்து மந்திரம், பூமி வசியம். இந்த ரெண்டு விஷயம் நல்லா கவனிங்க. பூமி நமக்கு வசியப்பட்டால்தான் நமக்கு அந்த வீடு வாங்குற குடுப்பனை கிடைக்கும். நிறைய பேர் சொந்த வீடு எல்லா காசு இருக்குங்க, அது எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், என்னால் இஎம்ஐ கட்டுற பிளான் இருக்கு, ஒரு இடம் விற்க வேண்டியது இருக்கு, அதை வித்துட்டா நான் புது இடம் வாங்கிடுவேன், எனக்கு ஒரு இடத்துல பணம் வர வேண்டியது இருக்கு, அது வந்துட்டா நான் ஒரு இடம் வாங்கிடுவேன். ஆனா நம்ம வீடு வாங்கணும்னு யோசிக்கும் போது மட்டும் அந்த பணம் நம்ம கிட்ட வராது. ஏன்னா பூமி நமக்கு வசியப்படணும். நல்லா நான் சொல்ற விஷயத்த காது கொடுத்து தெளிவா கேளுங்க. நமக்குன்னு சொந்தமா நிலம் கூட இல்லையேன்னு எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட அத்தனை கனவும் நினைவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகார தகவலை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. சொந்தமா பூமி உங்களுக்கு என்று வசியமாக சொந்தமாக உங்களுக்குன்னு ஒரு பூமி வசியமாக பூஜை அறையில ஒரு சின்ன எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு வரணும். சொந்த நிலம் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரே யாரு? நம்ம முருகன் தான். செவ்வாய்க்கிழமை அதுதான் பரிகாரத்திற்கு முருகனை நம்ம வேண்டி ஒரு பரிகாரம் பண்றோம்னா ஒரே நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை எல்லா வார செவ்வாய்க்கிழமையும் விரதம் இருக்கணும். பெரிய விரதம்லாம் ஒரு பொழுது காலையில எந்திரிச்சு முருகனை வேண்டிட்டு ஒரு அபிஷேகத்தை முடிச்சுட்டு அந்த பாலை குடிச்சிட்டு ஒரு 12 மணி வரைக்கும் விரதம் இருங்க. அந்த கேப்ல என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். பூமி வசியம் ஏற்பட முருகனோட ஓம் எனும் பிரணவ மந்திரமே போதுமானது. ஓம் எனும் மந்திரத்துல எல்லாமே இருக்கு. ஒரு பெரிய 4 எழுத்து, 8 எழுத்து, 8 வரி, 4 வரி மந்திரங்கள்லாம் எதுவும் தேவையில்லை அவனை வசியப்படுத்த. ஓம் அதுவே பூமியை வசியப்படுத்த வேண்டிய மந்திரமாகும். ஓம் எனும் மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும்? நம்ம அடி வயிறு அதிரணும், அந்த எதிரொலி நம்ம உச்சிக்கு அதிரணும். அடி வயிற்றிலிருந்து உச்சி வரை எதிரொலிக்கும்படி சத்தமாக ஓம் 108 முறை பூஜை அறையினோட முன்னாடி உட்கார்ந்து 108 முறை அந்த ஓம் எனும் மந்திரத்தை சொல்லணும். ஓம் சரவண பவனும் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எப்படி எப்படி பூஜை செய்யணும், என்னென்ன பூஜை அறையில வைக்கணும், இதை நான் உங்களுக்கு சொல்றேன், தெளிவா கேட்டுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு புதுசா ஒரு செங்கலை வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு முருகர் கோயிலுக்கு போங்க. போயிட்டு அந்த செங்கலை வச்சு மனதார முருகனை நம்பி, முருகனை 100க்கு 1000% நம்புங்க. நம்பி சீக்கிரம் சொந்த நிலம் வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த செங்கலை எடுத்துட்டு வந்து உங்க பூஜை அறையில வைங்க. அதை தண்ணீரால சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்கும பொட்டு, மஞ்சள் குங்கும பொட்டு இட்டு பூ வைங்க. எதுக்கு? செங்கல். அந்த செங்கலுக்கு பூ வச்சு செந்தில் முருகனாக நினைத்து, அதை செந்தில் முருகனாக நினைத்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அபிஷேகம். அபிஷேகம்னா பெரிய அபிஷேகம், நம்மளால முடிஞ்சது ஒரு பன்னீர், ஒரு பால், சந்தனம், திருநீரு, நெய், இல்லை தேன், இதெல்லாம் என்ன உங்களுக்கு முடியுமோ அதில் அபிஷேகம் பண்ணி முருகனை மனதார வழிபட்டு வரணும். இப்போ செங்கலை வச்சு நம்ம வழிபடும் போது பூஜை அறையில நம்ம செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பச்சரிசி மாவுல கோலமிடணும். பச்சரிசி மாவுல ஏன் கோலம் போடுறோம் தெரியுமா? பச்சரிசி மாவுக்கு இயல்பாவே பூமி வசியமாகும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த சொந்த வீடு வச்சிருக்கவங்க, சொந்த வீடு வாங்குறவங்க, அவங்க சில பேர், நான் எல்லாரையும் சொல்லலை, இந்த அரிசி மாவுலே கோலம் போடுவாங்க பார்த்துருக்கீங்களா வாசல்ல. அவங்களுக்கெல்லாம் பூமி இயற்கையாகவே வசியம். அவங்க வாங்கணும்னு நினைச்சா வாங்கிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த அரிசி மாவுல வாசல்ல கோலம் போடுங்க, பூஜை அறைக்கு வெளியே கோலம் போடுங்க. கோலம் போட்டு அந்த இறைவனை மனதார வேண்டுங்க. பச்சரிசி மாவுல கோலம் போட்டு நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிடும்போது சின்ன சின்ன எறும்புகள் அந்த பச்சரிசி மாவை தின்னும்போது சிறு உயிர்களுக்கு நாம் தானம் செய்யும் பலனை அனுபவிக்கிறோம். அடுத்து செவ்வாய்க்கிழமையில செங்கல் வைத்து வழிபாடு செய்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு மனதார முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு வருபவர்களுக்கு நிலம் வாங்கக்கூடிய யோகம் என்பது விரைவாகவே நடக்கக்கூடிய விஷயமாக அமையும். மேலும் நிலம் வாங்க வேண்டும் என்று உறுதியுடன் இருப்பவர்கள் செவ்வாய் தோறும் 3 பேருக்கு நிலத்தில் கிடைக்கக்கூடிய, செவ்வாய்தோறும் 3 பேருக்கு நிலத்தில் கிடைக்கக்கூடிய, நிலத்துல என்னென்ன கிடைக்கும்? கிழங்கு வகைகள், கிழங்கு, உருளைக்கிழங்கு, ஏதோ ஒரு கிழங்கு வகைகளை தானம் செஞ்சுட்டு வரணும். செவ்வாய்தோறும் நம்ம பக்கத்துல அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று 1 அல்லது 6 விளக்குகள், நான் சொல்றதை நல்லா கவனிங்க. 1, ஒரு விளக்கு முடிஞ்சா ஒரு விளக்கு, முடியலன்னா ஒரு விளக்கு போதுங்க. நல்லா தெளிவா கேட்டு, சில பேர் 6 விளக்கு தான் நான் போடணும், நம்மளால முடிஞ்சது. உங்களுக்கு முடியல அப்படின்னா ஒரு விளக்கு, முடிந்தால் 6 விளக்கு, விளக்கு போட்டு தீபம் ஏற்றி வரணும்.
இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வாங்க. அதுவும் உறுதியா, உறுதியா நம்பிக்கை, உறுதி நம்பிக்கை ரெண்டு மட்டும் மறக்காதீங்க. உறுதி நம்பிக்கை, உங்கள் மேல் உறுதி, முருகன் மேல் நம்பிக்கை வச்சுட்டு இந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப கூடிய சீக்கிரம் விரைவிலே நிலம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். நிலத்தில் பிரச்சனை இருப்போரும் இந்த பரிகாரத்தை செய்தால் விரைவில் தீர்வு கிடைக்கும். நிலத்துல பிரச்சனை இருக்கு, சொந்த வீடு இருக்கு, சொந்த நிலம் இருக்கு, ஆனா அது பிரச்சனையில இருக்கு. அவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணனா சீக்கிரம் அந்த பிரச்சனை தீரும். நான் சொன்னது நல்லா கவனம் இருக்கட்டும். செங்கல் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போய் ஒரு செங்கல் எடுத்து பிரார்த்தனை பண்ணி அந்த செங்கலை புதிய செங்கலா இருக்கணும். புதிய செங்கல் போய் நீங்க போனீங்கன்னா பல்காக தான் செங்கல், புது செங்கல் தருவாங்கன்னு இல்லை. கடை இந்த மாதிரி பிரார்த்தனை இருக்கு அப்படின்னாலும் ஒரு செங்கல், புதிய செங்கல் கிடைக்கும். எடுத்து பூஜை செய்து நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் நடக்கும். கடைசியா இந்த ஒரு விஷயம், பூமி தோஷம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எந்த தோஷமும் முருகனுக்கு கீழே ஒண்ணுமே இல்லைங்க. ஓம் எனும் மந்திரம் உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களை உறுதிப்படுத்தி அந்த ஓம் சொல்லும் போதே உங்களுக்கு அந்த வீடு வாங்குறத பத்தின சிந்தனை மட்டுமே இருக்கும். அந்த சிந்தனை அந்த முருகனை உங்களுக்கு அடிமையாக்கும். முருகன் தான் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சம் பிரபஞ்சத்தை உங்களுக்கு அடிமையாக்கும். நிச்சயம் உங்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படும். வீடு வாங்கக்கூடிய பணம், அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வலிமை எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நீங்க இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே ரொம்ப விரைவில் அடுத்த வருஷம் ஒரு வீடு, ஒரு சொந்த வீடுன்னு அந்த சொந்த வீட்டுக்குள்ள உங்க காலை பதிப்பீங்க. முருகனை நம்பி இந்த பரிகாரங்களை செய்யுங்க. ஓம் சரவண பவ சண்முகா சரணம். இந்த பதிவை பார்த்துட்டு இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான முருகனை வழிபடும் பல வழிகள், நம்ம வாழ்க்கையில முருகனால் என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்ற விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.